ஆன்மீக சான்றோர்கள் அனைவருக்கும் பணிவன்பான வணக்கம். பாரம்பரியம் மற்றும் ஆன்மீக காணொளிகளை காண tamilgnanaboomi சேனல்களை பார்த்தும் பகிர்ந்தும் பயன்பெறுவோமாக. பத்து ஊர்களை கட்டி காக்கும் மகாமாரியம்மன். கீழ்மாந்தூர் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்துக்கு அருகில் திருவிடைமருதூர் வட்டத்தில் உள்ள ஒரு அழகிய கிராமம். பத்து நாட்கள் நடைபெறும் தீமிதி திருவிழாவே இந்த ஊரின் சிறப்பாகும். முதல் நாள் காப்பு கட்டியதிலிருந்து பத்தாம் நாள் நடக்கும் தீமிதி திருவிழா வரை ஒவ்வொரு நாளும் ஒரு கிராமத்திற்கு மாரியம்மன் சென்று அங்கே உள்ள மக்களுக்கு அருள் பாலிப்பது வழக்கம். அதாவது முன்னிரவில் கோயிலிருந்து கிளம்பி இரவு முழுவதும் அந்த கிராமத்தில் உள்ள எல்லா தெருக்களுக்கும் சென்று அருள்பாலித்து பின் விடிய காலை அந்த ஊரில் உள்ள தெருக்களுக்கு காலவிழா சாமி என்று இரண்டாவது முறை சென்று அருள்பாலித்து பின் கோவிலுக்கு திரும்புவது இந்த கீழமாந்தூர் மகாமாரியம்மன் திருவிழாவின் முக்கிய அம்சமாகும். கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு வீடுகளிலும் நீர்மோர், பானகம், துள்ளு மாவு என்று சொல்லக்கூடிய மாவிளக்கு மாவு ஆகியவற்றை மாரியம்மனுக்காக தயார் செய்து நைவேத்தியம் செய்வது பாரம்பரியத்தை பறைசாற்றும் ஒன்றாகும். இதை தவிர கஞ்சி வார்த்தல், அதாவது கஞ்சி காய்ச்சி ஊற்றுதல் என்று கிராமத்தில் சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் உள்ளது. பச்சரிசி அல்லது கேவுரு ஆகிய மாவை தேங்காய் போன்ற பொருள்களோடு சேர்த்து கஞ்சியாகவோ கூழாகவோ காய்ச்சி மாரியம்மன் வரும்போது அந்த சுவாமிக்கு படையலிட்டு பின் அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொடுக்கும் பிரசாதமாக கொடுக்கும் ஒரு வழக்கம் எல்லா கிராமங்களிலும் உண்டு. மேலும் அங்குள்ள கிராமங்களில் தங்களுக்கு சேர்ந்த உற்றார் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை வர சொல்லி அவர்களுக்கும் சிறப்பு செய்வது இந்த கீழமாந்தூர் பத்து நாள் திருவிழாவின் உச்சகட்டமாக இருக்கும்.
வீடுதோறும் கோலங்கள், தெருக்கள் தோறும் தோரணங்கள் என்று பத்து ஊரும் களைகட்டி இருப்பது இந்த விழாவின் சிறப்பம்சமாகும். அதாவது கீழ்மாந்தூர், தரணி, செருகுடி, ஸ்ரீரங்கராஜபுரம், கருப்பூர், செல்லப்பன்பேட்டை, கயலூர், மடப்புரம், கோயில்பத்து, மேட்டுத்தெரு, பந்தநல்லூர் போன்ற பத்து கிராமங்களை சேர்ந்த மக்கள்கள் தங்களுடைய இஷ்ட தெய்வமாகவும் குலதெய்வமாகவும் இந்த மாரியம்மனை போற்றி வணங்கி வருகின்றனர். இதன் சிறப்பம்சமாக பத்தாம் நாள் நடக்கும் தீமிதி திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பத்து ஊர்களைச் சேர்ந்த சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பூக்குழி என்று சொல்லக்கூடிய தீமிதித்தல் செய்வதை வேண்டிக் கொண்டு பத்தாம் நாள் மாலை நடைபெறும் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு தங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்துவார்கள். இது வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பம்சமாகும். அதாவது இரண்டு மூன்று மணி நேரம் நடக்கக்கூடிய தீமிதித்தல் திருவிழா என்பது இங்குதான் சிறப்பாக நடைபெறுகிறது. மண்மனம் மாறாத பாரம்பரிய திருவிழாவாக இது இன்றளவும் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது வயல்வெளியில் நடக்கக்கூடிய இந்த தீமிதி திருவிழாவில் சுற்றுப்புறம் உள்ள அனைத்து கிராமங்களிலிருந்தும் மக்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை வழிபட்டு தங்களுக்கு தேவையான, அதாவது வீடுகளுக்கு தேவையான மண்பாண்டங்கள், பொருள்கள் ஆகியவற்றையும் வாங்கி மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக அதனை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர்.
Visit, watch, like, subscribe and share our tamilgnanaboomi channels. Thank you.